வணக்கம் மேடம்.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
திருப்பூர்ல இருந்து பேசுறேன் மேடம்.
திருப்பூர்ல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்காக கேட்கணும் மேடம்.
உங்களுக்காக. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
23/12/1984.
23/12/1984. பிறந்த நேரம்
8:10 PM.
8:10 PM. பிறந்த இடம்
பழனி.
பழனி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கடக லக்னம், தனுசு ராசி. பூராட நட்சத்திரம்.
தனுசு ராசி,
பூராட நட்சத்திரம்.
பூராட நட்சத்திரம். என்ன லக்னம்மா?
கடகம் லக்னம்.
கடக லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
எதிர்காலம் எப்படி இருக்கும்? ராகு தசை சுக்கிர புத்தி எப்படி இருக்கும் எனக்கு?
2014ல இருந்து நீங்கள் நல்லா இல்லை, 10 வருஷமாக சுத்தமாக நல்லா இல்லை.
வணக்கம் குருஜி. குருஜி ஐயா வணக்கம்.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. ஒரு 10 வருஷமாக நீங்கள் நல்லா இல்லைம்மா. 30 வயசுலேருந்தே நீங்கள் நல்லா இல்லை. சனி பார்த்த ராகு உங்களுக்கு பலன்களை நல்லா செய்ய மாட்டார். குறிப்பாக கணவர் விஷயத்தில் உங்களுக்கு நல்லா இல்லை.
ரொம்ப கஷ்டப்படுறேன் குருஜி ஐயா.
ஏன்னா சுக்கிரனையும் 7ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். 7ல் இருக்கிற சுக்கிரனை பார்க்குறார், சனி பார்க்குறார், ராகுவை பார்க்குறார். சனி பார்த்த எந்த கிரகமும் கடக லக்னத்திற்கு நல்ல பலன்களை தரவே தராதுமா.
ஐயா, இனிமேலாவது எதிர்காலம் நல்லா இருக்குமாங்களா ஐயா என்னோட வாழ்க்கையில?
குருதசை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். லக்னாதிபதி அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் குருவின் இதில் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. சுக்கரதசை, சூரிய தசை, அமாவாசை, சந்திரதசை, செவ்வாய் தசை. அம்மா பிறந்ததுலேருந்தே கஷ்டந்தானமாக பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க குருஜி ஐயா, எல்லாம் 6 8 அமைப்பாவே வருதுங்க ஐயா. உங்க புண்ணியத்தினால ஜோசியம் கத்துட்டு இருக்கேங்க ஐயா. குரு தசையில நான் ஜோசியர் ஆக முடியுமாங்க ஐயா?
குருதசையில் ஜோசியர் ஆக முடியும். நான் சொன்னது உங்களுக்கு அப்படியே புரியுது பாருங்க. எல்லாம் 6 8, 6 வயசுக்கு
பிறந்ததுல இருந்தே 6 8 6 8ங்க ஐயா.
6 8 6 8 6 8. ராகுதசையில் ஜோதிடத்தில் நல்ல ஆர்வம் வரும். குருதசையில் ஜோதிடராகவே வர முடியுமா? ராசி லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டால் ஜோதிடராக அந்த வாக்கு சொல்லி பிழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குமா? உங்களுக்கு லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை அவரை பார்க்குறாரு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்கள குரு பார்க்கறதுனால குரு தசையில் இன்னும் ஒரு 4-5 வருஷம் நல்லா கற்றுக்கங்கம்மா. ராகுதசை சூரிய புக்திக்கு பிறகு 2029லேருந்தே ஜோசியராக முடியுமா?
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஜோதிடராகி பிழைக்கலாமா?
ராகு தசை புதன் புத்தி ரொம்ப புழிஞ்சு எடுத்துருச்சுங்க ஐயா. மாமியார் விஷயத்துல கடுமையான நடந்துக்கிட்டாங்க.
அம்மா சனியோடு சேர்ந்துருக்கலாமா? தசாநாதனும் சனியோடு சேர்க்கை, புக்திநாதனும் சனியோடு சேர்க்கை. அதாவது தசாநாதன் சனியின் பார்வையில் இருக்க, புக்திநாதன் சனியின் இணைவில் இருக்கிறார் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
உங்கள் வாழ்க்கையிலேயே பாபத்துவமான ராகுதசை புதன் புக்தி தான் உங்கள் வாழ்க்கையிலே கஷ்டமான காலகட்டம்.
ரொம்ப புரட்டி போட்டுருச்சுங்க ஐயா. நான் தீர்க்க சுமங்கலியா தீர்க்காயிலெல்லாம் வாழ்வேன்னு நீங்க சொல்லுவீங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குங்க ஐயா. எனக்கு அப்படி சொல்லுங்க ஐயா.
நல்லா இருப்பீங்கம்மா, தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
கணவர் இனிமேல் நல்லா இருப்பாருங்களா ஐயா?
கணவர் அமைப்புகள் 7ல் சுக்கிரன் இருக்கிறதுனால சங்கடங்களோடு கூடிய அமைப்புகள் இருக்கும். 7ஆம் இடத்தை சுக்கிரன் சனி பார்க்கக்கூடாது. சனி பார்த்திருந்தால் நெகட்டிவ். ஆனால் இங்கே சுக்கிரன் இருக்கிறதுனால நான் தான் அந்த முதலில் சுபத்துவம் பாபத்துவம்ன்ற மாதிரிலாம் சொல்கிறேன்லம்மா. முதல்ல கெட்டு போய் அடுத்து சுபத்துவமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
இரண்டாம் பாகமும் சனி செவ்வாய் பார்வையோடு சேர்ந்து குரு பார்வையும் இருக்கிறதுனால ஓரளவு பரவாயில்லைங்க ஐயா.
ஆமாம், குருபார்வர் அதைத்தான் முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம்னு சொல்கிறேன். முதல்ல கஷ்டம், 50 வயசு வரைக்கும் கஷ்டம்.
ஓ சரிங்க ஐயா.
50 வயதிற்கு பிறகு கணவராலும் குடும்பத்தாலும் கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சுக்கிரன் வீட்டில் இருக்கிற ராகு சனி பார்த்த ராகு கணவரால் சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். கணவரால் ஏதாவது பயம், ஏதாவது நோய், கடன் இந்த மாதிரியான அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். நான் தான் அந்த பாவத்துவத்தை தானே உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நான் இப்போ சொன்ன ஒரே வார்த்தையில் அவ்வளவு அடங்கி போச்சுமா. தசாநாதனை சனி பார்த்து புக்திநாதனை சனி இணைந்திருக்கிறார். கடகலக்கணத்திற்கும் சிம்ம லக்கணத்திற்கும் ஆகாத கிரகம் இவர் தான். இன்னொன்று, அவர் பரிவர்த்தனை அமைப்புகளில் 8ஆம் இடத்தோடு பரிவர்த்தனை ஆகக்கூடாது. பாயிண்ட் புரியுதா?
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
8ல் தானே பரிவர்த்தனை இருக்கிறார், 7ல் கூட பரிவர்த்தனை ஆகலை. அப்போ 8ல் பரிவர்த்தனை ஆனால் அட்டமாதிபதி பலனைத்தான் அவர் செய்வார். சனி பார்த்து
ரொம்ப கடுமையான கஷ்ட காலம் தாங்கய்யா எனக்கு. இப்போ ஏழரை சனியெல்லாம் புழிஞ்சு எடுத்துருச்சுங்க ஐயா. நீங்க சொல்லுவீங்க, உங்க வீடியோவை பார்த்துட்டு எனக்கு அப்படியே நடக்குங்கய்யா. நீங்க சொன்னதை மேட்ச் பண்ணி பாக்குறப்போ
உள்ளதுதாம்மா. ஜோதிடம்ன்றது ஒரு கணிதம்மா, it's a calculation. ஏழரை சனிலெல்லாம் 2019 2020 ஒரே அழுகையாக இருந்ததா?
புழிஞ்சு எடுத்துட்டாருங்கய்யா. அழுகதான், நைட்டு தூக்கம் இல்லை. அது 12ஆம் இடமும் குரு பாக்குறதுனால எனக்கு தூக்கம் நல்லா வருங்கய்யா. ஆனா ஏழரை சனியில தூக்கமும் போயிருச்சுங்கய்யா.
ராகுதசையில் சனி புக்தியும் புதன் புக்தியும் உங்களுக்கு கடுமையான அமைப்பு. போன வருஷம் தீபாவளிக்கு பிறகு கேது புக்தியில் ஏதோ கொஞ்சம் லேசாக மழை பெஞ்ச மாதிரி மாற்றம் வந்துருச்சு. ராகுதசை சுக்கிர புக்தி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். கடைசி 3 புக்திகள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குருதசையில் கலாச்சார அமைப்புகளில் சாஸ்திர அமைப்புகளில் பணம் வரும். அதனால் ஜோதிடத்தை நல்லா கற்றுக்கங்கம்மா. சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வாழ்க்கையில் பிற்பகுதியில் 50 வயசுக்கு பிறகு நல்லா இருக்கிற ஜாதகம். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க.
ஐயா ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உங்களுக்கு கால் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிருக்கோம். நான் உங்களோட பிரீமியம் வீடியோ மாணவர். ப்ளஸ்.